DevadhaiTV நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ மூலிகை பற்றி பார்த்துட்டு வந்துருச்சுங்க சார்.
பார்க்கலாம்.
இன்னொரு தாவரம் சார் மறுபடியும்.
ஓகே.
இப்போ நிறைய நம்ம தோட்டத்தில் காட்டுங்களெல்லாம் போனாங்கன்னா பிரண்டைன்னு இருக்குங்க சார்.
ஆமாம்,
அது எது எதுக்கெல்லாம் சார் யூஸ் ஆகுது? சாப்பிட்லாமாங்க சார்?
பிரண்டை முக்கியமாக சாப்பிடக்கூடிய ஒரு மூலிகை தான்.
ஓகே
ரொம்ப அருமையான ஒரு மூலிகை பிரண்டை. இன்றைக்கி வந்து எங்கள் சித்தாவில் பிரண்டை மாத்திரைனே போடுறோம். அந்தளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு மூலிகையாக மாறிடுது. பிரண்டை மாத்திரை எதுக்கு சார்னு கேட்டிங்கன்னா, பிரண்டை மாத்திரை வந்து எலும்பு வளர்ச்சிக்கு ஒரு கால்சியம் மாத்திரை. இப்போ ஜென்ரலாக அவங்களாவே எலும்பு வலி மக்கள் வந்து கால்சியம் மாத்திரை ஒன்று போடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதோ ஒரு கால்சியம் மாத்திரை போடுறதுக்கு பிரண்டை மாத்திரையை பயன்படுத்துங்களேன்னு சொல்கிறோம். பிரண்டை மாத்திரை காலையில் ஒன்று, நைட்டில் ஒன்று, ஒரு 45 நாளைக்கு போடுங்களேன்.
ஓகேங்க சார்.
கண்டிப்பாக அந்த எலும்பு வளர்ச்சி, எலும்பு வீக்னஸ்ஸு இது எல்லாமே சரியாகக்கூடியது. முக்கியமாக இப்போ வந்து அந்த எலும்பு உடஞ்சது இல்லைங்கம்மா, அவங்களுக்கு இன்டர்னலாக இங்கிலீஷ் டாக்டர்ஸு அவங்க வந்து இந்த பிரண்டை மாத்திரை தான் ரெஃபர் பண்ணுறாங்க. ஹிமாலயாவில் போடுறாங்க. பிரண்டை மாத்திரை வந்து ஹிமாலயாலே போடுறாங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
அது ரெகுலராக அவங்க கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, காலையில் 2 நைட் 2ன்னு போட சொல்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு எலும்பினுடைய அந்த ஃபியூஷனை வந்து சீக்கிரம் கால்சிஃபிகேஷனை சீக்கிரம் ஃபார்ம் பண்ணுறது. ரெண்டு எலும்பு உடஞ்சதுன்னா நடுவில் கால்சிஃபிகேஷன் ஃபார்ம் ஆகணும் அடுத்த 7 நாளில். அப்போ இந்த பிரண்டை கொடுக்குறாங்க, அது சீக்கிரம் வந்து அந்த ஃபியூஷனை உண்டாக்குது. எலும்பை ஜாயின் பண்ணுறதுக்கு மிக முக்கியமாக இந்த பிரண்டை வந்து முக்கியமாக உதவுது. அப்போ அந்த எலும்பு வீக்னஸ் உள்ளவங்க, அவங்களுக்கே தெரியுது எலும்பு வீக்னஸாக இருக்குது சார், ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஆமாம் கால்சியம் மாத்திரை சாப்பிட்றதுக்கு பதிலாக, இங்கிலீஷ் கால்சியம் மாத்திரை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த பிரண்டை யூஸ் பண்ணுங்கள்.
கால்சியம் சத்து குறைபாடு இருக்கா?
எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் அது வந்து படிப்படியாக படிப்படியாக உங்களுடைய அந்த எலும்பு வளர்ச்சியும் எலும்பினுடைய உறுதியும் உறுதிப்படுத்துகிறது இந்த பிரண்டை மாத்திரை. அடுத்து வந்து
வேறு என்ன அதுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்க சார் பிரண்டை? அந்த எலும்புக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமாங்க சார், இல்லை வேறு ஏதாவது நோய்களுக்கு யூஸ் ஆகும்?
பிரண்டை வந்து இல்லை, பிரண்டை வந்து ஞாபக சக்திக்கு ஒரு அருமையான மருந்துமா பிரண்டை.
ஓகேங்க சார்.
அது குழந்தைங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், கற்பூர இது கருவேப்பிலை எப்படி சட்னி அரைச்சி தரோமோ பிரண்டையை நீங்கள் சட்னி அரைச்சி சமையலில் இப்போ பெரும்பாலும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க சார்.
நிறைய பிரண்டை சட்னியை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகவே இருக்குது. ஸோ அது வந்து வயிற்றுக்குள்ள இருக்கிற பூச்சிகளை வெளியேற்றுறதுக்கு பிரண்டை வந்து ஒரு முக்கியமான மருந்தாக மாறிடுது.
ஓகே.
ஸோ இது போன்ற பல விட்டமின்ஸ் அடங்கிய அந்த பிரண்டையை வந்து நம்ம உணவில் அன்றாடம் பயன்படுத்துறது மிகச்சிறந்தது. அன்றாடம்ன்றது வாரத்தில் ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் பிரண்டையை வந்து கண்டிப்பாக சேர்த்திக்க. அது வந்து எலும்பு வளர்ச்சிக்கும் வயிற்றினுடைய அல்சருக்கும் மூலத்துக்கும் இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு அருமையான மருந்து.
பைல்ஸ்க்கும் யூஸ் ஆகுதுங்க.
பைல்ஸுக்கு ரொம்ப அருமையான மருந்து. பிரண்டை வந்து நம்ம மார்க்கெட்டில் பொடியாக போடுறாங்க. நான் வந்து அதை சமையல் நீங்கள் செஞ்சு சாப்பிடும் பொழுது பைல்ஸுக்கு, அல்சருக்கு, ஞாபக சக்திக்கு இந்த மாதிரி ஒரு மூலிகை பல பயன்கள். அதில் இந்த கேட்டகரியில் மல்டி பர்பஸோடைய ஆக்டிவிட்டி உள்ள ஒரு மூலிகை தான் வந்து பிரண்டை.
பிரண்டை பிரண்டை
அதனால் அது உணவுப் பொருளாக நம்ம அன்றாடம் அதை நம்ம பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன் நேரில்.
சார். ரொம்ப நன்றிங்க சார்.